வாங்கோ, இன்றைக்கு எங்களோட தோட்டம் என்ன நிலைமையில இருக்குன்னு பார்ப்போம். இப்போதைக்கு பாருங்கோ, எல்லாம் காய்ச்சிட்டு பாருங்கோ. கத்தரிக்காயெல்லாம் நல்லா காய் காய்ச்சிருக்குது. இங்கே பாருங்கோ, பாருங்க என்ன மாதிரி காய்ச்சிருந்த காயை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கத்திரிக்காய் வியோலா கலர் கத்திரிக்காய். இதுலேயும் பாருங்க, இதுலேயும் காய் காய்ச்சிருக்கு. பாருங்க எப்படி காய்ச்சிருக்கண்டு. இந்த மூன்றும் ஒரே வகையான கத்திரிக்காய் பாருங்க. இந்த இதுலேயும் அப்படித்தான் பாருங்க, காயெல்லாம் காய்ச்சிருக்கு. கத்தரிக்காய் நல்லா காய்ச்சி காய்ச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த கலரை இவ்வளோ அழகாக இருக்குண்டு, சூப்பராக இருக்குது. அதோட இந்த லைனில் பாருங்க, இந்த லைனில் வேறு கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய். தோட்டக்காரர்களுக்கு தான் தெரியும் கத்திரிக்காய் என்ன வகைன்னு. பாருங்க இந்த கத்திரிக்காயை பார்த்தீங்களா? குண்டு கத்திரிக்காய், நல்ல உருளை கத்திரிக்காய். தோட்டக்காரர் பார்த்தா இந்த கத்திரிக்காய் என்ன வகைன்னு சொல்லுங்க. எனக்கு உண்மையிலே தெரியாது. இங்கே இது இந்த கத்திரிக்காய் விற்பாங்க கடையில். நான் பால் கறி தான் விற்கிறேன். நீங்கள் பாருங்கள், பால் கறி வைக்க சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த கத்திரிக்காய். பாருங்கள், பால் கறி தான் வைக்கிறேன்னா இந்த கத்திரிக்காயில். பாருங்கள் இவ்வளோ அழகாக பூத்து காய்ச்சிருக்கண்டு. இந்த காயெல்லாம் கொஞ்சம் பறிக்க போகிறேன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி கொஞ்சம் ஆய போகிறேன். அதனால் வீடியோ எடுத்துகிட்டு ஆய்வு பண்ணிட்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். பாருங்க இந்த குண்டு கத்திரிக்காய் பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்காண்டு கத்திரிக்காய். கலரை பாருங்க, சைஸை பாருங்க எப்படி இருக்கு. இதில் பாருங்க இந்த குண்டு கத்திரிக்காயை. இதில் இந்த லைனில் அப்படியே இந்த குண்டு கத்திரிக்காய் தான் வச்சுக்கிறேன். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்காண்டு. நல்லா காய் காய்ச்சி நல்லா பூவெல்லாம் பூத்துருக்கு பாருங்க. இந்த லைனில் இந்த கத்திரிக்காய் எல்லாம் காய் காய்ச்சிருச்சு. குண்டு கத்திரிக்காய், மற்றது கொஞ்சம் நீள கத்திரிக்காய். இந்த லைன்லையும் இந்த லைனில் பாருங்க, இதுலையும் பாருங்க காய் நல்லா காய்ச்சிருக்கு கத்திரிக்காய்.
அப்படியே இந்த லைனையும் பார்த்தீங்களா, எல்லா காயும் காய்ச்சிருக்கு, எல்லா கத்திரியும் காய்ச்சிருக்கு. பார்த்தீங்களா? ஓகே, கத்திரிக்காயெல்லாம் பார்த்தாச்சு. முருங்கை மரம் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா முருங்கைக்காய். முருங்கைக்காய் நெக்ஸ்ட் இயர் தான் வரும். இப்போ பாருங்க, முருங்கை மரம் நல்லா வளர்ந்துருக்கு. பார்த்தீங்களா? முறிக்கில் பிடுங்கலாம். பார்த்தீங்களா, முருங்கை மரம் வளர்ந்துருக்கு. இந்த பாருங்க புடலங்காயை, புடலங்கொடி நல்லா மேலே ஏறிட்டுது பந்தலில். பாருங்க, கொடி நல்லா படர்ந்துட்டுது. இங்கே பாருங்க, எல்லாம் நல்லா படர்ந்துட்டுது. அப்படியே இங்கால இருக்க முருங்கை மரம் வளர்ந்துட்டுங்க. இங்கே பாருங்க மிளகாயை பாருங்க, மிளகாய் செடியை நல்லா பூத்து காய்ச்சிருக்கு. பாருங்க மிளகாய் செடியை இங்கெல்லாம் பாருங்க, எல்லா மரமும் காய்ச்சிருச்சு. இங்கே பாருங்க, மிளகாயெல்லாம் காய்ச்சிருக்கு. எங்களோட குட்டி தோட்டம் இத்தாலியில், எங்களோட வீட்டு தோட்டம், எங்களோட வீட்டு தேவைக்காக வச்ச தோட்டம்தான் இது. இந்த மிளகாய் செடியும் காய்ச்சிருச்சு. இது நல்லா காரமான மிளகா. இங்கே பாருங்க, நல்லா பூ பூத்துருக்கு. பார்த்தீங்களா? நல்லா கத்திரிக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு. இதில் பாருங்க பைத்தங்கொடி கொடி படருது. இதில் பாருங்க, இதில் முருங்கை மரம் நல்லா வளர்ந்துட்டுது. இப்போ பாருங்க, விதை போட்டு வளர்ந்த முருக்கஞ்செடி இதெல்லாம் எல்லாம் முருங்கை மரம் தான் விதை போட்டு வந்தது, எல்லாம் வளர்ந்துட்டுது. வேறு கத்திரிக்காய் பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்குது. பாருங்க, முருங்கை விதை இந்த சாடிக்குள்ளே போட்டு வச்சுக்கிறேன் உண்டு. பாருங்கள், சாடிக்குள்ளே போட்டது முருங்கை மரம் வளர்ந்துட்டுது. பாருங்க, சாடிக்குள்ளே வச்சிருக்கிறேன்.
அது வளர்ந்த அப்புறம் போட்ட இது அதுவும் வளர்ந்துட்டுது பாருங்க, நல்லா முளைச்சி வந்துட்டுது. இந்த இலை 3 சாடிக்குள்ள போட்டிருக்கிறோம், இன்னும் வரையில பார்ப்போம். பிறகு வளரட்டும், உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எங்களோட தக்காளி மரத்தை பாருங்க, தக்காளி பாருங்க, தக்காளி செடி வச்சிருக்கிறோம் பாருங்க, எல்லாம் காய்ச்சிருக்கு, காய் வந்துட்டுது. இல்லை பாருங்க இவ்வளோ காய் காய்ச்சிருக்காண்டு எங்களோட தோட்டத்தை பாருங்க. நாங்கள் ஒரு அறுவடை செய்வோம் பிறகு. பாருங்க தக்காளி பழத்தை நல்ல காய் காய்ச்சிருக்கு. தக்காளி பார்த்தீங்களா, தக்காளி நல்லா காய் காய்ச்சி இதை கட்டி விட்டுருக்குறோம். நல்லா காய் காய்ச்சி கொண்டிருக்கோம். வாங்க கிரேப்ஸ் பந்தல் பார்ப்போம். பாருங்கோ கிரேப்ஸ் பந்தலை எப்படி இருக்குன்னு. இப்போ நல்லா காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்குண்டு பாருங்கோ. எப்படி நல்ல கிரேப்ஸ் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா. கிரேப்ஸ் பந்தலை, எங்களோட கிரேப்ஸ் பந்தலை பாருங்க, நல்ல கிரேப்ஸ் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, கொஞ்சம் புல்லுகள் கொஞ்சம் பிடுங்கணும். இங்கே பாருங்க எப்படி கிரேப்ஸ் காய்ச்சிருக்குது பார்த்தீங்களா, நல்ல காய் காய்ச்சிருக்கு. Grapes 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 பார்த்தீங்களா, கிரேப்ஸ் நல்லா காய் காய்ச்சிருக்கு. இனி நான் உங்களுக்கு பழத்தோட பழம் நல்லா பழத்தோன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, இப்போ நல்லா காய் காய்ச்சிருக்கு. என்னுடைய தோட்டத்தை உங்களுக்காக ஒவ்வொரு இதுலேயும் நான் உங்களை அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, கிரேப்ஸ் பந்தலம் பார்த்துட்டோம். வாங்கு கிரேப்ஸ் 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 பந்தல், எங்களுடைய கிரேப்ஸ் பந்தலை பார்த்தீங்களா, நல்ல காய் காய்ச்சிருக்கு. எப்படி இருக்கு எங்களோட கிரேப்ஸ் பந்தலண்டு கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு.
பார்த்தீங்களோ எப்படி காய்ச்சிருக்குண்டு. நாங்கள் கத்திரிக்காய் அறுவடை செய்கிறோம். கறி வைப்பு பண்ணி ரெண்டு கத்திரிக்காய் பிடுங்க போகிறோம். பாருங்க, கட் பண்ணியாச்சு. காட்டுங்க, இதை காட்டுங்க கத்திரிக்காய். ம் தாங்க. மற்ற கத்திரிக்காய் இன்னொன்று தாங்க.
காணும் ரெண்டு இன்னும் உண்டா இல்லை?
ம்
மூணு ரெண்டு காணும். இதில் உண்டா
அதில் ஒரு கத்திரிக்காய் ஆயப்படுறீங்களா?
இந்த இங்கே பெருக்குமா நான்
இந்த பக்கம் பாரு. ம் ஓகே, இது சரி பிடிங்க.
காணுமா மூன்று?
பாருங்க, கத்திரிக்காய் பிடுங்கியாச்சு. சரிதாங்க, கறிக்கு.
காணுமா மூன்று?
ஓ, காணும் காணும்.
அந்த முத்தை கூட முத்திட்டு இருக்க
ம்
பிஞ்சில் ஆகணும். அப்போ தான் கண்டு மேலே இருக்கிற கேப் இருக்கும்.
ம் ஓகே, ஒரு கறிக்கு கத்திரிக்காய்.
எங்கே அடுத்த கறிக்கு நாலு நாலு ஆயிரம் அவங்க ஆஞ்சு ஒன்று ஒன்று ஒன்று.
ஆ
அடுத்த கறிக்கு நாலு நாலு கிடக்கு.
ம் திருப்பி ஆயிடலாம்.
ஒன்று ரெண்டு மூன்று காய் இன்னொரு காய் ஆயிரம். நல்ல பெரிய காய் போடணும்.
ஆ என்னத்துக்கு இது காணும் இவ்வளோ ஒரு குழம்பு வைக்கத்தானே.
அங்கால ஒரு பெரிய இதெல்லாம் நீங்கள் முறிச்சதுலேருந்து தளஞ்சு நிற்க.
ம்
முறிச்சு எடுத்து நீங்கள் அதில் இருந்தும் தளஞ்சு நிற்க.
ஓ இதில் எடு, இதில் கொடுங்க. இதில் நின்று காரம் அன்னைக்கு எத்தனை பிடுங்கியாச்சு?
அதான் எவ்வளோ நேரம் பிடுங்குறது.
எவ்வளோ நேரம் பிடுங்கினா இதுக்குள்ளே கீரை? இப்போ கொஞ்சம் விட்ட கீரை தான் வந்துருக்கு.
அண்டை பிடுங்கி எறிஞ்சிருக்கும் உண்மையான கீரை. புல்லு பிடுங்க,
ம்
புல்லு பிடுங்க கண்ட எப்படி பிடுங்க காணுமே. உங்கள் தான் கொஞ்சம் போகணும்.
என்ன கொஞ்சம் பிடுங்க. புல் வளர்ந்துட்டு.
இதே பிடுங்குவோம். ரைட்டு மூடி வந்துட்டு தான் வந்து
ம் ம் காணும் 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 கீரை காணும். கோவா நல்லா வந்துட்டுது. இந்த நத்தை அரிக்குது பாருங்க, இலியெல்லாம். இனி கோவாயை பிடுங்கணும். என்ன நத்தையெல்லாம் அரிக்க வலிக்கிட்டுது பாருங்க. கோவா வந்துட்டு ஆனால் இலியெல்லாம் அந்த பூச்சி அடிக்குது பாருங்க. கோவாயெல்லாம் லீக்ஸ் கோவா. இதுக்குள்ள இந்த கீரையெல்லாம் சின்ன சின்ன கீரை தான் நிற்கிது. பெரிய கீரையெல்லாம் பிடுங்கியாச்சு பாருங்க.
கோவா நல்லா வந்துட்டு இங்கே பாருங்க, அந்த பூச்சியெல்லாம் இருக்குது உட்காந்தாண்டு. ஏன்னா நாங்கள் ஒன்றும் மருந்து அடிக்கலை, எல்லாம் ஊரா. ஏன்னா நாங்கள் மருந்து ஒன்றும் அடிக்கலை பெருசாக, எல்லாம் இயற்கை உரம் தான் போட்டது. அந்த குதிரை எரு மாட்டு எருகள்லாம் போட்டது. அதனால் இந்த பூச்சிகள் கொஞ்சம் அடிக்குது. டக்குனு எங்களை வீட்டு தேவைக்கு தானே, அப்போ பிரச்சனை இல்லைன்னுட்டு எங்களுக்காக வச்சது தான். அப்போ நாங்கள் இப்போ இனி கோவாயை பிடுங்கணும். இனி பூச்செடிக்க வலிக்கிட்டு பாருங்க, நத்தை எல்லாம் கிடக்கு இதுக்குள்ளே, நத்தை தான் அரிக்குது. கீரை விழுந்துட்டு தாங்க காணும். பாருங்க, கீரை கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. பாருங்க எப்படி கீரை வந்திருக்குன்னு. இது கடைசி ரெண்டு மூணு தடவை ஆஞ்சாச்சு. பாருங்க கீரையை. இனி கறி வைப்பேன் க்ளீன் பண்ணி.